ஆண்கள் தினமும் விளக்கு ஏற்றலாமா? இறை நம்பிக்கை உள்ளவர்கள் வீட்டில் ஆண்கள் விளக்கு ஏற்றக்கூடாது. கோவில்கள், பொது இடங்களில் ஆண்கள் விளக்கு ஏற்றலாம், வீட்டில் ஏற்றக்கூடாது. வீட்டில் பெண்கள் தான் விளக்கேற்ற வேண்டும். வீட்டில் விளக்கு ஏற்ற ஒரு பெண் வேண்டும் என்பது ஒரு பழமொழி. வீட்டில் பெண்கள் இல்லை என்றால் உறவு அல்லது பக்கத்து வீட்டு பெண்கள் விளக்கேற்ற சொல்லலாம். அல்லது மாத சம்பளத்துக்கு யாராவது பெண்களை தினமும் மாலை விளக்கு ஏற்றுங்கள் என்று சொல்லி வைத்து வைத்துக் கொள்ளலாம். இது நல்லெண்ணெய் விளக்குகளுக்கு மட்டும்தான் பொருந்தும், மின்சார விளக்குகளுக்கு அல்ல. இறை நம்பிக்கை உள்ளவர்கள் நெருப்பு இல்லாமல் செய்யக்கூடிய எந்த ஒரு தொழுகைக்கும் பலன் சுத்தமாக கிடையாது. ஆண்கள் விளக்கு இல்லாவிட்டால் ஊதுபத்தி வைத்து தொழுகை செய்யலாம், அதாவது பிரார்த்தனை செய்யலாம், வழிபாடு செய்யலாம். இறை நம்பிக்கை உள்ளவர்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும் பொழுது ஹோமங்களுக்கு பெண்கள் தான் சமையலறையிலிருந்து நெருப்பு எடுத்து வர வேண்டும். அதை அவர்கள் வலம் வந்து மேற்கு முகமாக நின்று கொண்டு ஹோமகுண்டலத்தில் சேர்க்க வேண்டும். சுபகாரியம் நடக்கும் இடத்தில் விளக்கு பெண்கள் தான் ஏற்ற வேண்டும். வயதான காலத்தில் மனைவி இல்லாத சில ஆண்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு விதுரர் என்று பெயர். விதுரர் என்றால் மிக அறிவு உள்ளவர் என்று பொருள். அந்த இரண்டு சொற்களுக்கும் உள்ள வேற்றுமை தெரிய வேண்டும். விதுரர் எந்த அக்னி காரியமும் செய்ய அதிகாரம் கிடையாது. அக்னி சக்தி கொண்டு வர அவர்களுக்கு சக்தி என்றால் மனைவி அவர்களுக்கு இல்லை. வீட்டில் நடக்கும் சில காரியங்கள் தொடர்பான நெருப்பு விளக்கு பெண்கள் அருகிலேயே வரக்கூடாது. அதாவது மாத விளக்காக இருக்கும்போது ஹோமங்கள்லாம் செஞ்சாங்கன்னா அந்த டைமில் பெண்கள் கிட்ட வரக்கூடாது. சரியா? பெண்கள் என்றால் சுபம் என்று பொருள். ஹிந்து சமயத்தில் மற்ற சமயங்களுக்கும் பகுத்தறிவு பூர்வமாக ஆராய தெரியாதவர்கள் எல்லாம் ஹிந்து பதத்தை பெண்கள் இழிவுபடுத்தப்படுவது போல உணர்கிறார்கள் அல்லது வேண்டுமென்றே திரித்து பேசுகின்றார்கள். நான் இறை நம்பிக்கை உள்ளவர்கள் கட்டளைப்படி ஒரு தனவந்தர் ஒரு கோடி ரூபாய் தானம் செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறார். அவருடைய மனைவி தர்மபத்திரி அருகில் அமர்ந்து பாக்கு துண்டுகள் வைக்கப்பட்ட இரண்டிற்கு மேற்பட்ட வெற்றிலை காம்புகளில் ஒரு உத்திராணி டீஸ்பூன் புனித தண்ணீரை கண்டிப்பாக ஊற்ற வேண்டும். அதாவது ஒரு தாம்பூலம் கொடுக்குறோம் ஒரு புரோகிதருக்கு, ஹோமம் வளர்த்த வந்தாங்க, இல்லை ஒரு தர்மம் கொடுக்குறோம் ஏதோ ஒரு இடத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது வெறும் வெத்தலை பாக்கு வச்சு அந்த பணத்தையும் அதில் வச்சு தர்மபத்தினி ஆகப்பட்டவள் ஒரு டீஸ்பூன் தண்ணியை அதில் விட்டு நம்ம வந்து தானம் கொடுத்தாதான் அது வந்து தானத்துக்கான முழுவை வெற்றி பெறுகின்றன. தர்மபத்தினி அம்மையார் கடைக்கண் பார்வை இல்லாமல் என்ற இல்லை என்றால் தேவாதி தேவன் மகாதேவனுடைய மகிழ்ச்சியாக இருக்க முடியாதாம், அசைய முடியாது என்று ஸ்ரீ ல ஸ்ரீ ஆதிசங்கர் ஆச்சாரிய சுவாமிகள் சொல்லுகிறார்கள். அனுபவம், அதாவது நாசே தேவம் தேவோ ந கலு குஷலு விஸ்பந்திதும் அபிகி. அனுபவமுள்ள வயது வந்த பெரியவர்கள் சொல்வதை கேட்க வேண்டும்.